வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 83 காண்போமா? மைத்ரேயர் கூறுகிறார், அன்பார்ந்த விதுரரே, எல்லோரினும் மிகச்சிறந்த பிருது மகாராஜா உயர்ந்த ஆற்றலும் அனைவரிடத்திலும் சமமாக பழகுகின்ற தன்மையும் பெருந்தன்மையும் தாராள மனப்பான்மையும் மிக்கவராக விளங்கினார். அதனாலேயே அவரை பற்றி இத்தனை விளக்கமாக எடுத்துரைத்தேன். பிருது மகாராஜாவின் உயர்ந்த குணநலன்களின் மீது நம்பிக்கையும் உறுதியும் கொண்டு ஒருவன் அவற்றை படித்தாலோ, யாரேனும் படிக்கும் பொழுது கேட்டாலோ, அல்லது பிறர் கேட்பதற்கு உதவினாலோ அவர்களும் பிருது மகாராஜா அடைந்த வைகுண்ட உலகினை அடைவார்கள். யாராயினும் ஒருவர் மிகுந்த மரியாதையுடன் மகாராஜா பிருதுவின் சரித்திரத்தை கேட்பானாகில் அவன் குழந்தை பாக்கியம் இல்லாதவன் என்றால் குழந்தை பேறு பெறுவான். அவன் வறியவனாகில் உயர்ந்த செல்வந்தனாக மாறுவான். இந்த சரித்திரத்தை ஒருவன் 3 முறை கேட்பானாகில் அவன் சமுதாயத்தில் நல்ல புகழ் பெறுவான். அறிவிலியாக இருந்தால் அறிஞனாவான். அதாவது மகாராஜா பிருதுவின் சரித்திரத்தை கேட்பது அமங்கல தன்மைகளை நீக்கி மங்களம் உண்டாக்கும். ஒருவன் குணத்தில் உயர்ந்தவனாகி தன் வாழ்நாளை அதிகரித்து சொர்க்கத்திற்கு செல்லும் நிலையினை அடைவான். இந்த கலியுக மாசுக்களை எதிர்க்கும் ஆற்றல் மிக்கவனாக விளங்குவான். ஒருவன் விரைவில் பக்தனாக மாறுவான். பக்தனாக மாறும் பொழுது அவனது பௌதீக இச்சைகள் அனைத்தும் தானாக பூர்த்தி அடைகின்றன.
பகவத்கீதை. சர்வஸ்ய சாஹம் ஹ்ருதி சந்நிவிஷ்டோ மத்தஸ்மிருதிர்ஞானமபோகனம் ச வேதைஷ்ச சர்வைரகமேவ வேத்யோ வேதாந்த கிருத்வேத விதேவ சாஹம்.
ஒவ்வொருவருடைய இதயத்திலும் நான் இருக்கிறேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் வருகின்றன. வேதங்களாலும் நானே அறியப்பட வேண்டியவன். வேதாந்தத்தை இயற்றியவனும் வேதங்களை அறிபவனும் நானே. வேத அறிவின் நோக்கமானது ஸ்ரீ கிருஷ்ணரையும் அவர் தம் பக்தர்களையும் உணர்தலாகும். ஒரு அரசன் பிற நாட்டை வெல்வதற்கும் அதனை ஆள்வதற்கும் விரும்பினால் அவன் தனது ரதத்தில் ஏறுவதற்கு முன்பாக 3 முறை பிருது மகாராஜாவின் சரித்திரத்தை வாசிக்க வேண்டும். எல்லா சிற்றரசர்களும் எப்படி பிருது மகாராஜாவிற்கு கப்பம் கட்டினார்களோ அதுபோல தாமாகவே முன்வந்து தங்கள் கப்பங்களை செலுத்துவர். மகா முனிவர் மைத்ரேயர் தொடர்ந்து கூறினார், எனது அன்பிற்குரிய விதுரரே, ஒருவனது பக்தி செயல்களை செம்மைப்படுத்தும் இந்த சரித்திரத்தை என்னால் முடிந்த அளவில் விளக்கி இருக்கிறேன். இதனை கேட்டு பயன்பெறும் எவரும் பிருது மகாராஜாவைப் போல் வீடு பேறு பெற்று பகவானை சென்று அடைவார்கள்.
ஸ்ரீமத் பாகவதம். அனுதினம் இதம் ஆதரேன शृण्वन् பிருதுசரிதம் பிரதயன் விமுக்த சங்கஹ பகவதி பவ சிந்து போதபாதே ச ச நிபுணா பவதேரதிம் மனுஷ்யக.
எவரேனும் பிருது மகாராஜாவின் செயல்களை பற்றிய சரிதத்தினை போற்றியும் வணங்கியும் நாள்தோறும் விடாது படித்து வந்தால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் திருவடி தாமரைகளிடத்தில் ஆழ்ந்த நம்பிக்கையினையும் பற்றுதலையும் அதிகரிக்கச் செய்யும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் திருவடி தாமரையில் இடம் பெறுவர். அறியாமை என்னும் கடலினை கடப்பர். இந்த ஸ்லோகத்தில் வரும் பவ சிந்து போத பாதே என்னும் சொற்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். பவ சிந்து என்பது அறியாமை கடலினையும், போத என்பது படகினையும், பாதே என்பது பகவானின் திருவடி தாமரைகளையும் குறிப்பதாகும். விமுக்த சங்க என்பது விடுதலை பெற்றவர்கள் ஆகின்றோம். அதாவது பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதன் மூலம் நாம் இந்த சம்சார சாகரத்திலிருந்து விடுதலை பெற்றவர்களாகின்றோம்.
இந்த சாகரத்தை கடப்பதற்கு நமக்கு படகாக உதவி செய்வது பகவானுடைய திருவடி தாமரைகளே. நாமும் பிருது மகாராஜாவின் சரிதத்தை படித்து பக்தியில் உயர்வோமாக. சிவபெருமானால் துதி பாடப்பட்ட ருத்ர கீதத்தினை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 84 காண்போமா? நன்றி, வணக்கம்.